முற்போக்கு திராவிடக் கழகத்தை விட பத்திரிகையாளர்கள் நீங்கள் ரொம்ப ஈகராக இருக்கீங்க இன்னைக்கு என்ன எங் உங்களுடைய கேள்விக்கு என்ன பதில் அப்படின்றது முதலில் இன்றைக்கு திமுக செயற்குழு பொதுக்குழுவில் எங்களுடைய தெய்வம் கேப்டன் அவர்களுக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க அதற்கு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவிற்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் கேப்டன் மறைந்து சற்றேறக்குரிய ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு கேப்டன் மறைந்தபோது முதலமைச்சரும் அண்ணனையே ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர்கள் அனைவரும் இங்கேயே இருந்து கேப்டனுக்கு இறுதி மரியாதை செலுத்தி அரச மரியாதை செலுத்தி எங்களுடன் இருந்து எங்கள் துயரிலே பங்கேற்றார்கள் அந்த நாட்களை என்றைக்கும் நாங்கள் மறக்க மாட்டோம் அந்த வகையில் இன்றைக்கு கேப்டனுக்கு அவங்கள் இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றியதை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்களுடைய நன்றிகளை அவர்களுக்கு தெரிவித்துக்கொள்கிறோம் போல் இன்றைக்கி ராஜ்யசபா சீட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு தரப்படும் என்று அதிமுக த தரப்பில் அறிவிப்பு வந்திருக்கிறது உங்கள் எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை நான் சொல்லணுன்னு நினைக்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலின் போதே ஐந்து எம்பிக்களும் ஒரு பாராளுமன்ற தேர்தலின் போதே ஒரு ராஜ்யசபாவும் உறுதி செய்யப்பட்டு ஒன்று தான் இதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் மூத்த அமைச்சர்களும் எல்லோருமே இருந்து ஐந்து எம்பியுடன் ஒரு ராஜ்யசபா சீட்டை உறுதி செய்து வாய் வழியாக மட்டுமில்லை எழுத்துப்பூர்வமாகவும் தந்தது உண்மைதான் ஏன் நாங்கள் வந்து இவ்வளோ நாளாக சொல்லலைன்னா அறிவிக்க வேண்டிய இடத்தில் அதிமுக இருக்கிறது கேட்க அதனால தான் நாங்கள் இப்போ கூட ஒன் வீக் முன்னாடி உங்கள் கிட்டே என்ன சொன்னேன் இது எங்களுடைய டேர்ன் ஏற்கனவே அன்புமணி அவர்களுக்கும் ஜிகே வாசன் அவர்களுக்கும் அதிமுக தரப்பில் ராஜ்யசபா சீட் தரப்பட்டிருக்கிறது இந்த முறை தேமுதிகவுக்கு என்று ஏற்கனவே உறுதி செய்யப்பட்ட ஒன்றுதான் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் அமைச்சர்களும் அன்றைக்கே அதை ஒத்துக்கொண்டு கடிதம் வாயிலாகவே கையெழுத்து போட்டு தான் கொடுத்தாங்க அதைத்தான் நாங்க அறிவிக்க வேண்டியது அவர்கள் கடமை அப்படின்றதில் நான் உறுதியாக இருந்தேன் அதை தான் இன்றைக்கி அவங்க கடமையை அவர்கள் ஆற்றி இருக்கிறார்கள் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சியில் இருபத்தாறு ராஜ்யசபா சீட் அப்படின்னு அவங்க அறிவிச்சிருக்காங்க இங்கே ஒரு விஷயத்தை மட்டும் நான் தெளிவாக சொல்லணும்னு நினைக்கிறேன் அரசியல் என்பதே தேர்தலை தான் அரசியல் எனவே இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை ஒட்டிதான் ராஜ்யசபா சீட்டும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது அரசியல் என்பதே தேர்தலுக்கானது தான் எனவே அவர்களுடைய கடமையை அதிமுக அவர்கள் ஆற்றியிருக்கிறார்கள் தேசிய முற்போக்கு திராவிடக் கழகமும் தேர்தலை ஒட்டி எங்கள் கடமையை நாங்கள் ஆற்றுவோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக்கொள்கிறேன் வேற எதுவும் கேள்வி இருந்தால் நீங்கள் கேளு அவங்க அறிவிச்சிருக்காங்க இன்னைக்கு இது வந்து நாங்கள் ஏற்க அன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலின் போதே அனைத்து பேருமே பேசின விஷயம் இதுதான் எழுதி தரப்பட்டதும் உண்மை தான் ஆனால் அதில் வருஷம் நோட் பண்ணலை அப்போ நாங்கள் கேட்டோம் வருடம் எழுதி தரணும்னு அப்போ அண்ணன் சொன்னார் அது வருடம் நோட் பண்ணி தர்றது வழக்கம் இல்லாமல் உறுதியாக உங்களுக்கு தருகிறோம் அப்படின்னு சொன்னார் அது இருபத்தி ஆறுன்றதை இப்போ அறிவிச்சிருக்காங்க அதனால் தேசிய முற்போக்கு திராவிடக் கழகமுமே இங்கு நடக்கின்ற அனைத்து நகர்வுகளையுமே தேர்தலை ஒட்டிய அரசியல் நிகழ்வாக தான் நான் பா பார்க்குறேன் அதனால் தேமுதிகவுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி கடலூர் மாவட்டத்தில் எங்களுடைய நிலைப்பாடு கூட்டணி எல்லாமே நாங்கள் அறிவிப்போம் என்று நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிக்கும் பொறுப்பாளர்கள் மாவட்ட பொறுப்பாளர்கள் அறிவிக்க இருக்கிறோம் அது மட்டும் கிடையாது எங்களுடைய கட்சியின் வளர்ச்சியை நோக்கி நாங்கள் இந்த ஆறு மாத காலம் பயணிக்க இருக்கிறோம் அதனால் தே தேமுதிகவும் உறுதியாக அரசியலில் தேர்தலை நோக்கி தான் எங்கள் பயணமும் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் வேலுமணி அதுதான் இப்போ ஒரே லைன்ல சொல்லிட்டேன்ல இங்க அரசியல் என்பது தேர்தலை நோக்கி தான் செல்கிறது எல்லா கட்சியிலுமே அதே தான் எங்கள் நிலைப்பாடு அப்படின்றத நானும் உறுதிப்படுத்துகிறேன் அரசியல் என்பதே தேர்தலை ஒட்டி தான் இங்கே நடக்குது அதனால் எங்கள் நிலைப்பாடும் அதுவாக தான் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அது அதை கிட்ட நீங்கள் போய் கேட்கணும் இன்றைக்கு எங்கள் நிலைப்பாடு நாங்கள் சொல்கிறோம் இன்றைக்கி திமுக செயற்குழு பொதுக்குழுவில் கேப்டனுக்கு இறங்கால தீர்மானம் நிறைவேற்றியது வரவேற்பு தெரிவிச்சிருக்கோம் இன்னைக்கு அதிமுகவில் இருபத்தி ஆறு ராஜ்யசபா சீட் உறுதி என்று அறிவித்தது அறிவிச்சிருக்காங்க அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை ஒட்டி அந்த அறிவிப்பு இருக்கிறது எனவே தான் நாங்களும் சொல்கிறோம் தேமுதிகவும் இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறையில் இந்த தேர்தலை ஒட்டி தான் எங்கள் அரசியல் நகர்வும் இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் முடக்குவாதம் மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை அரியலூர்